கோவையில் நேற்று நடைபெற்ற T N P L league போட்டியில் நெல்லை ராயல் கிங்ஸ் அணியை வீழ்த்தி Chepauk Super Gillies அபார வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த Chepauk Super Gillies அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று பனிரெண்டு ரன்கள் குவித்தது. பின்னர் இருநூற்று பதிமூன்று ரன்களை இலக்காக கொண்டு களமிறங்கிய நெல்லை ராயல் கிங்ஸ் இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று எழுபத்தோரு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் நாற்பத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் Chepauk Super Gillies அணி அபார வெற்றி பெற்றது. இதுவரை விளையாடிய இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்ற C S G அணி நடப்பு சீசனில் இருநூறு ரன்களுக்கு மேல் குவித்த முதல் அணி என்ற பெருமையையும் பெற்றது.
நல்லா சென்னை தான் நல்லா விளையாண்டாங்க, சேப்பாக் தான் நல்லா விளையாண்டாங்க. ஓவரால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப டாமினேட்டிங்காக இருக்குது சேப்பாக்கோடைய ஆட்டம்.
கோயம்புத்தூர்ல சென்னை சூப்பரா ஆடுறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
கோயம்புத்தூர்ல சென்னை சூப்பர் நல்ல பிளேயர்ஸ் இருக்கு, நல்ல ஃபவுண்டிங்ஸ் இருக்கு, நல்லா பர்ஃபெக்டாக பண்றாங்க. ரவி நல்லா விஜய்சங்கர் நல்லா விளையாடுறாரு, நல்ல டீம் இருக்கு, நல்ல டீம் கோஆர்டினேஷன் இருக்கு, பிரமாதமா ஆடுறாங்க.
Chepauk Super Gillies ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. அதில் ஸ்வப்னில் வந்து fourteen ball forty five something அடிச்சு மேட்ச் ஃபுல்லாகவே மாற்றிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக பவுலிங்கில் ஃபுல் டிம் கமாண்டிங்காக தான் பவுலிங் போட்டாங்க. நல்ல நல்ல இன்னிங்ஸ், நல்லா நல்லா பண்ணார், நல்ல கேப்டன்சி எல்லாமே நல்லா பண்ணார்.
வேற லெவலில் இருந்துச்சு கடைசியில். அவர் இல்லைன்னா ஆக்சுவலி இந்த ஸ்கோர் டூ தேர்ட்டினே வந்திருக்காது. ஸோ ப்ளஸ் பவுலிங்லேயே கலக்கிட்டாரு. ஸோ எல்லாமே ஒரு ஆல்ரவுண்டிங் பேக்கேஜாக இருந்துச்சு டீமுக்கு. ஸோ யா
சென்னை ஓவரால் எப்படி பண்ணியிருக்காங்க?
சரி, ஓவராலாக தரமாக பண்ணியிருக்காங்க ப்ரோ, பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி பண்ணணும்னு நம்புகிறோம்.
சூப்பராக விளாண்டுச்சு.
எப்படி பேட்டிங் பண்ணாங்க, பவுலிங், ஃபீல்டிங்?
ஆ சூப்பராக பண்ணாங்கல்ல.
உங்களுக்கு என்ன பிடிச்சது?
எனக்கு அவங்க பேட்டிங் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சிக்ஸ் நிறைய அடிச்சாங்க, சூப்பராக இருந்துச்சு.
மேட்ச் நல்லா இருந்துச்சு. சேப்பாக்கு நைஸ் பேட்டிங்கு, டூ ஹண்ட்ரட்க்கு மேலே டார்கெட் கொடுத்தாங்க. ஸ்வப்னில் சிங் வந்து சூப்பராக நாலு சிக்ஸு ஒரு ஓவரில் சூப்பராக அடிச்சார் ஸ்ட்ரைட்டு, அப்புறம் அவுட் ஆயிட்டார்.